சவுந்தரபாண்டியை காவடி தூக்க வைத்த நிலையில் இன்று நடக்கப்போவது என்ன என்பதை பார்க்கலாமா? அதாவது சவுந்தரபாண்டி காவடி எடுத்து காலுக்கு மஞ்சள் தண்ணீரை ஊற்றப்போக சவுந்தரபாண்டி அதான் காவடி தூக்கிட்டேனே, இனிமே அதையெல்லாம் எதுக்கு என பதபதைக்க வழக்கத்தை மாற்ற முடியாது என சண்முகம் சொல்கிறான் ஒரு பக்கம். இசைக்கு தண்ணீரை ஊற்ற சவுந்தரபாண்டி காலில் தண்ணீர் படாமல் எகிரி குதித்து விட கலந்த தண்ணீர் பாண்டியம்மா காலில் விழ ஐயோ எரியுதே என கத்துகிறார். எல்லாரும் மஞ்சள் தண்ணீர் எப்படி எரியும் என கேட்க பாண்டியம்மா அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது என புலம்பிக் கொண்டிருக்கிறார். பிறகு சண்முகம் காவடி எடுத்து கோவிலுக்கு நல்லபடியாக கோவிலுக்கு வந்து வேண்டுதலை முடி இசைக்கு எமோஷனலாகி அழுது கொண்டிருக்கிறார். சண்முகம் இது என்னுடைய கடமை என அவளுக்கு ஆறுதலும் சொல்கிறாள். அடுத்ததாக அழகு குத்தியதால் பேச முடியாமல் இருக்கும் சவுந்தரபாண்டி கையசையாலேயே பேசிக்கொண்டிருக்கிறான். அந்த சண்முகத்தை சும்மா விடவே கூடாது என ஆவேசப்பட்டு ஆரம்பத்தில் இருந்து இதைத்தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் எந்த வேலையும் நீங்கள் சரியாக செய்தது கிடையாது என்று கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கம். தொடர்ந்து பரணி விசா இன்டர்வியூ அட்டன் செய்ய சென்னைக்கு வர சொல்லி லெட்டர் வந்திருக்கு. சவுந்தரபாண்டி இதை வைத்து பரணியை சென்னைக்கு அனுப்பி அப்படியே அமெரிக்கா அனுப்பி வைக்க திட்டம் போட்டு கொண்டிருக்கிறான் ஒரு பக்கம். பரணியை வீட்டிற்கு வர வைத்து அந்த சண்முகம் பையன் தங்கச்சிக்கு மேலதான் பாசமா இருக்கான். நீ அமெரிக்கா போக போறியா, உன் முடிவை மாத்திக்க போறியா என்று கேட்க பரணி என் முடிவில் நான் உறுதியாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். இதை கேட்ட சவுந்தரபாண்டி மிகவும் சந்தோஷத்தில் துள்ளி கொதித்து கொண்டிருக்கிறார். பாண்டியம்மா ஒரு பக்கம் தேவைக்கு ஏற்ப போல் ஏற்றிவிட்டு கொண்டிருக்கிறாள் பரணியை. பரணி தன் முடிவில் நான் மாற்றிக்கொள்ளப் போவது கிடையாது. அவன் என்னை அமெரிக்கா போகக்கூடாது என்று சொன்னான். அவன் போ என்று சொல்லியிருந்தா கூட நான் யோசிச்சிருப்பேன். ஆனால் அவன் என்னை போகக்கூடாது என்று சொல்லியிருக்கிறான். அதனால் கண்டிப்பாக நான் அமெரிக்கா செல்லுவேன். அமெரிக்கா செல்லும் முடிவை நான் எப்பொழுதுமே மாற்றிக்கொள்ளப் போவது கிடையாது. கண்டிப்பாக நான் அமெரிக்கா செல்வேன் என்பது ஒரு பக்கம் சண்முக பாண்டியன் கிட்டையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை கேட்ட சண்முக பாண்டி இதுதான் நல்ல வாய்ப்பு, இவர்கள் இருவரையும் எப்படியேனும் பிரித்து விட வேண்டும். சென்னைக்கு போகும் பரணியை மீண்டும்
வீட்டுக்கு வரவிடாமல் செய்யணும்னு சொல்லி சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்கார். இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாமா? இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.